இன்றைய நற்செய்தி. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் பதினேழு முதல் இருபத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் திருத்தூதர்களுக்கு கூறியது: எச்சரிக்கையாக இருங்கள், ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள். தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். சகோதரர் சகோதரிகள் தம் உடன் சகோதரர் சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்வதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் பிறந்திருக்கும் பாலன் இயேசு கிறிஸ்துனுடைய பெயராலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது திருத்தொண்டரும் மறை சாட்சியுமான புனித ஸ்தேவானின் திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. நேற்றைய நாளிலே கிறிஸ்து பிறப்பு விழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடினோம். இந்த நாளிலே ஸ்தேவான் மறை சாட்சியாக மரித்ததை கொண்டாடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டு நாட்களும் வாழ்வினுடைய யதார்த்தத்தை நமக்கு வெளிப்படுத்துவதாக, நினைவூட்டுவதாக நான் பார்க்கிறேன்.
பிறப்பு ஒரு கொண்டாட்டம் என்றால் இறப்பு ஒரு வேதனை, ஒரு சோகமானதாக, ஒரு இழப்பாக இருந்த போதிலும் catholic கிறிஸ்தவர்களாக உயிர்ப்பில் நம்பிக்கை வைக்கக்கூடிய மக்களாக இது ஒரு மறு பிறப்பாக, விண்ணக பிறப்பாக, ஒரு நிலை வாழ்வின் தொடக்கமாக நாம் பார்க்கிறோம். எனவே இந்த ஸ்தேவானுடைய இறப்பை இந்த நாளிலே அவர் மறைசாட்சியாக ஒரு சாட்சிய வாழ்வு வாழ்ந்ததை நாம் கொண்டாடுகிறோம். இந்த ஸ்தேவான் இவர் ஒரு திருத்தொண்டராக உயிர்த்த ஆண்டவர் இயேசுவை குறித்து அறிவிக்கிறார். இவர் இப்படியாக நற்செய்தி அறிவிக்கிற பொழுது இயேசுவை கொலை செய்து விட்டோம், எல்லாம் முடிந்து போய்விட்டது என்று நினைத்து கொண்டிருந்த அதிகார கூட்டத்திற்கு இது ஒரு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கிறது. ஒரு மனிதனை கொன்றுவிட்டோம், இப்பொழுது அவரை அவருடைய போதனை எடுத்துக்கொண்டு இன்னொருவர் வந்துவிட்டாரே என்ற ஒரு கோபம். எனவே இந்த ஸ்தேவான் மீதும் தவறான குற்றம் சாட்டுகிறார்கள். தவறாக இவருக்கும் ஒரு தீர்ப்பு கொடுக்கிறார்கள். திருத்தூதர் பணிகள் ஆறாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே பார்க்கிறோம், இவர் மோசேவுக்கும் கடவுளுக்கும் எதிராக பழி சொற்களை பேசினார் என்று இந்த ஸ்தேவானின் மீது பொய்யாக ஒரு குற்றம் சுமத்துகிறார்கள். இதே போலதான் ஆண்டவர் இயேசுவுக்கும் அவர்கள் தவறான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார்கள். என்ன சொன்னார்கள்? இவன் கடவுளை பழித்துரைக்கிறான் என்று சொன்னார்கள். மோசேயினுடைய சட்டத்தை மீறிவிட்டான் என்று சொன்னார்கள். இப்படியாக உண்மையாகவே மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய, உண்மையாகவே ஆண்டவருக்கு அவருடைய வார்த்தையை எடுத்து சொல்லி சாட்சிய வாழ் வாழக்கூடிய பிள்ளைகளை எப்படி அதிகார கூட்டம் அதையே ஒரு குற்றச்சாட்டாக வைத்து அவதூறை பரப்பி தண்டனையும் வாங்கி கொடுக்கிறது பாருங்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் நமக்கு நம்முடைய குடும்பத்திற்காக, இந்த சமூகத்திற்காக, திருச்சபைக்காக வேலை செய்கிற பொழுது அதன் பெயரிலேயே நமக்கான அவதூறை பரப்புவார்கள், நம் பெயரை கெடுப்பார்கள், நமக்கு தொல்லை கொடுப்பார்கள். இதோ இந்த மறைசாட்சியான ஸ்தேவான் அதற்கு ஒரு முன் உதாரணமாக இங்கே திகழ்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த சிலுவை பாடுகள் வேதனைகளுக்கு மத்தியிலே அவரை காரி உமிழ்ந்து அவமானப்படுத்தினார்கள், ஆடையை அவிழ்த்து அவமானப்படுத்தினார்கள், அடித்து துன்புறுத்தினார்கள். எத்தனையோ தொல்லைகள் துன்பங்களை கொடுத்து உடல் மன வேதனையை கொடுத்த போதிலும் அந்த நிலையிலும் கூட தந்தையே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி தன்னை துன்புறுத்தியவர்களுக்காக, தன்னை அவமானப்படுத்தியவர்களுக்காக தந்தையிடம் வேண்டினார்.
இந்த திருத்தொண்டர் ஸ்தேவானும் கூட ஆண்டவர் இயேசுவை போல தன்னை துன்புறுத்தியவர்களுக்காக மன்றாடுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் பகைவருக்காக மன்றாடுங்கள். யாரெல்லாம் உங்களை துன்புறுத்தி கொண்டிருக்கிறார்களோ, நீங்கள் நன்மை செய்கிற பொழுது உங்களை குறித்து தவறாக பேசுகிறார்களோ, உங்களை காயப்படுத்துகிறார்களோ, அவர்களுக்காக மன்றாடுங்கள். உங்கள் பகைவருக்காக, அன்பு செய்பவர்களுக்காக நாம் மன்றாடுகிறோம். இதோ இந்த நாளிலே ஆண்டவர் இயேசுவிடமிருந்து, இந்த திருத்தொண்டர் ஸ்தேவானிடமிருந்து பகைவருக்காகவும் மன்றாடக்கூடிய ஒரு நல்ல பண்பை கற்றுக்கொள்வோம். அதே போல எல்லோரும் இவர் மீது கற்களை எறிந்து துன்புறுத்துகிற பொழுது இந்த ஸ்தேவான் ஒரு காட்சி காண்கிறார். வானம் திறந்திருக்கிறது, மானிட மகன் கடவுளின் வலப்பக்கம் நிற்பதை காண்கிறார். இதுதான் ஒரு மாட்சிமிகு ஒரு ஆசீர்வாதம். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கக்கூடிய ஒரு பரிசு. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் துயரங்கள் எல்லாம் இப்படியாக ஒரு மாட்சி நிறைந்ததாக மாறும். ஆண்டவர் உங்களை இந்த தாழ் நிலையிலிருந்து உயர்த்துவார். இந்த உலக மனிதர்கள் உங்களை துன்புறுத்தலாம், ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு மேலான அருளை, ஆசீர்வாதத்தை, பரிசை கொடுப்பார். ஒரு பெரிய ஆசீர்வாதம், ஒரு பெரிய பரிசு உங்களுக்கு காத்திருக்கிறது. இப்பொழுது நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த துயரம், வேதனை எல்லாம் நிச்சயமாக பெரிய ஆசீர்வாதமாக மாறும். திருத்தொண்டர் ஸ்தேவான் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் வல்லமையோடு ஆண்டவரிடத்திலே பரிந்து பேசட்டும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களுக்காக பெத்லகேமில் குழந்தையாக பிறந்திருக்கும் இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். திருத்தொண்டர் ஸ்தேவானை எங்களுக்கெல்லாம் ஒரு சிறந்த முன்மாதிரியாக கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும் ஆண்டவரே. எங்களோடு எங்கள் வீட்டில் தங்கி இருந்தருளும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இந்த திருத்தொண்டர் ஸ்தேவானை போல நாங்களும் எங்களுடைய பகைவர்களுக்காக மன்றாடக்கூடிய, ஜெபம் செய்யக்கூடிய நல்ல மனதை தாரும்.
எங்கள் வாழ்விலே இருக்கக்கூடிய நோய்கள், கடன் பிரச்சனைகள், உறவு சிக்கல்கள், துயரங்கள், கண்ணீர் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. உம்முடைய மேலான இரக்கத்திற்காக காத்து கிடக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பரிவன்பினால் நீர் எங்களை நிரப்புவீராக. எங்களுடைய வீட்டில் உம்முடைய பிரசன்னம் எந்நாளும் இருக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். இதோ இந்த நாளிலும் கூட படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இவர்களை உம்முடைய ஞானத்தினால் நிரப்புவீராக. இவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து வளரும்படியாய் செய்தருளும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே எங்களை பாதுகாப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உதவி செய்ய வாரும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய வேண்டுதலை கேட்டருளும் ஆண்டவரே. இன்றே அவர்கள் மனம் குளிரும்படியான அருள் ஆசீர்வாதங்களை கொடுத்து வழி நடத்துவீராக. நீரே நல்லாயன், நீரே எங்கள் மீட்பர், நீரே மெசியா என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே கரம் பிடித்து ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.